இப்போ நாம ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறோம். அதுக்கு முன்னால வணக்கம். இந்த வீடியோ நீங்க பார்க்கறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என் பேரு ராஜ்குமார் ரிச்சர்ட். இப்போ நாம பார்க்க போற கேள்வி வந்து, கேட்க போற கேள்வி வந்து, கிறிஸ்தவர்கள் யோகா பயிற்சி செய்யலாமா செய்யக்கூடாதா? அப்போ யோகாவை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். யோகாங்கிற பயிற்சி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தோன்றியது. ஹிந்து வேதங்கள், உபநிடதங்கள், உபானிஷத்ஸ் அப்படின்வாங்க, மற்றும் ஸ்மிருதிகள், ஸ்மிருதிஸ் அப்படின்வாங்க, யோகாவை கற்பிக்கின்றன. யோகாவுடைய நோக்கம் என்ன? தன்னை அறிதல், செல்ஃப் ரியலைசேஷன், அது ஒரு முக்கியமான நோக்கம். எல்லா வகையான துன்பங்களையும் வெல்வது இன்னொரு நோக்கம். விடுதலை, மோக்ஷா அப்படின்வாங்க, அல்லது சுதந்திரம், கைவல்யா, அந்த நிலைக்கு யோகா செய்பவரை யோகா இட்டு செல்கிறது. அப்ப யோகா மனதுக்கும் உடலுக்கும் இடையே ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறது மற்றும் பிரபஞ்ச உணர்வுடன் தனிப்பட்ட நினைவின் ஒன்றியமும் நடக்குது. அதாவது union of individual consciousness with that of the universal consciousness. இதுல நாம ரொம்ப முக்கியமா நாம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யோகா வந்து ஹிந்து ரட்சிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பயிற்சி ஆகும். திருப்பி நான் சொல்றேன், யோகா ஹிந்து மதத்தில் ரட்சிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பயிற்சி ஆகும். அதாவது யோகா பண்றப்போ யோகா செய்பவர் ஹிந்து மதத்தின் கடவுள் கூட ஐக்கியம் அடைகிறதுக்காக அவரு செய்யறாரு. இந்த யோகாவை பகவத்கீதை கற்பிக்கிறது. அதுல வந்து பகவத்கீதையில ஞான யோகா, பக்தி யோகா, கர்ம யோகா, இந்த மூணு யோகாவும் பகவத்கீதை மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். உபநிடதங்கள், உபனிஷத்ஸ், அதன் மூலமா மந்திர யோகம், லய யோகம், ராஜயோகம், ஹத்த யோகம் நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும்னா, அது பேரு ஆங்கிலத்தில் டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம், ஆழ்நிலை தியானம். இது என்ன பண்ணுதுன்னா, தியானம் செய்பவரை மனதின் மேற்பரப்பில் இருந்து அதன் ஆழமான அடுக்குக்கு கடக்க அனுமதிக்கிறது. இது பேரு தான் ஆழ்நிலை தியானம், டிரான்சென்டென்டல் மெடிடேஷன். இப்போ நாம கிறிஸ்தவ தேவாலயங்கள், நிறைய தேவாலயங்கள் வந்து போதகர்கள் வந்து யோகா பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த யோகா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஹத்த யோகா. அப்ப ஹத்த யோகா வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதுக்கு மத உறவுகள் இல்லை அப்படின்னு நாம ஒரு சில கிறிஸ்தவர்கள் அதை அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ஹத யோகா பண்ணா உடல் வளர்ச்சிக்கான ஒரு யோகா, அதை பண்றதுனால ஒரு உடல் வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த முறையாக இருக்கும் அப்படின்னு நிறைய கிறிஸ்தவர்கள், சில கிறிஸ்தவர்கள் அதை அப்படி தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா சத்குரு ஜக்கி வாசுதேவ் என்ன சொல்றாருன்னா, யோகா ஒரு உடற்பயிற்சி வடிவம் அல்ல. யோகா என்ற சொல்லுக்கு ஒன்றியம் என்று பொருள். ஒன்றியம்னா யோகா செய்பவர் இந்து கடவுள் கூட ஒன்றடைய, சரியா? யோகா என்று சொல்லுக்கு ஒன்றியம் என்று பொருள் அப்படின்னு சத்குரு ஜக்கி வாசுதேவ் சொல்றாரு. அப்ப அவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய ஆற்றலை குறிப்பிட்ட திசைகளில் செலுத்த உடல் அல்லது உடல் தோரணங்களை பயன்படுத்துவது ஹத்த யோகா அல்லது யோகாசனங்கள் ஆகும். அப்பனா இப்ப ஆசனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது பேர் வந்து அது ஆசனம்னா வந்து தோரணை. நம்ம உடலால் எடுக்கக்கூடிய எண்ணற்ற ஆசனங்களில் இருந்து 84 அடிப்படை ஆசனங்கள் யோகாசனங்களாக அடையாளம் காணப்பட்டு உள்ளன. அதுதான் வந்து இந்த ஹத்த யோகால நான் அது பயிற்சி பண்றவங்க அது செய்யறாங்க. இப்போ ஹத்த யோகா என்பது யோகாவின் ஆயத்த செயல்முறை ஆகும் அப்படின்னு சொல்றாரு. ஹ என்றால் சூரியன், தா என்றால் சந்திரன். ஹத்த என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் சமநிலையை கொண்டு வரும் யோகா. இது அவர் என்ன சொல்றாருன்னா, தெய்வீகத்தை பெற ஒரு அற்புதமான ஒரு சாதனம். சரியா? இப்ப யோகா எதுக்கு ஹிந்து நண்பர்கள் பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஹிந்து கடவுளுடன் ஒன்றடைய, ரெண்டாவது தெய்வீகத்தை பெற இது ஒரு அற்புதமான சாதனம். ரொம்ப முக்கியமா நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, யோகா வந்து ஹிந்து மதத்தினுடைய ஒரு ரட்சிப்பை அடையக்கூடிய ஒரு வழி. யோகா செய்யறதுனால இந்துக்கள், இந்து நண்பர்கள் அவர்கள் ரட்சிப்பை அடைவார்கள் என்று அவங்க நம்புறாங்க. ஆனா யோகா கிறிஸ்தவர்கள் செய்யலாமா கூடாதா? அந்த கேள்விக்கு நாம இப்ப பதில் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ கடவுளை பற்றிய ஹிந்து புரிதல் அடிப்படையில் கிறிஸ்தவர்களிடமிருந்து வேறுபட்டது. நல்லா புரிஞ்சுக்கோங்க இத. கடவுளை பற்றிய ஹிந்து புரிதல் அடிப்படையில் கிறிஸ்தவர்களிடமிருந்து வேறுபட்டது. மேலும் யோகா ஹிந்து கடவுளுடன் ஒற்றுமையை அடைய உருவாக்கப்பட்டது. இப்போ மெடிடேஷன் அப்படின்னு இந்து மக்கள் சொல்றாங்க இல்லையா, அது வந்து சிந்தனையின் மூலமாக மனதை வெறுமையாக்குவதுதான் காரணம்.
மெடிடேஷன் அப்படின்னா வந்து சிந்தனையின் மூலமாக மனதை வெறுமையாக்குவதன் மூலம் யோகா அந்த ரட்சிப்பை கொடுக்கிறது. அப்போ தியானம் செய்பவர் வந்து இப்போ பிரபஞ்சத்துடன் ஒருவராக உணர்கிறார். எப்படி? தியானம் செய்பவர் இப்பொழுது பிரபஞ்சத்துடன் ஒருவராக உணர்கிறார். அப்போ இதை நாம கரெக்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். யோகா வந்து இந்து மதத்தின் ரட்சிப்பை அடைவதற்கான ஒரு பயிற்சி. மேலும் கடவுளை பற்றிய இந்து புரிதல் அடிப்படையில் கிறிஸ்தவர்களிடமிருந்து வேறுபட்டது. யோகா வந்து இந்து கடவுளுடன் ஒற்றுமையை அடைய உருவாக்கப்பட்டது. இது நாம நல்லா புரிஞ்சுக்கணும். கிறிஸ்தவராகிய நாம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ பைபிள் வந்து பரிசுத்த வேதாகமம் என்ன நமக்கு போதிக்கிறது? உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. நாம கிறிஸ்தவர்களாகிய நாம கடவுளுடன் ஒன்றடைய நாம முயற்சிக்கவே கூடாது. அது முயற்சியும் அந்த முயற்சியும் நடைபெறாது. ஏன்னா நம்ம என்ன முயற்சிக்கிறோம்னா கடவுளுடைய சித்தம் நம்மளுடைய சித்தமா இருக்கணும். ரெண்டாவது, பரிசுத்த வேதாகமத்தின்படி தியானம் என்பது மனதை வெறுமையாக்குறது கிடையாது. நாம தியானம் அப்படின்னு என்ன சொல்றோம்னா, கடவுளின் செயல்கள், கடவுளின் வார்த்தைகள் மற்றும் திரியேக கடவுளின் குணநலன்கள் இதெல்லாம் வந்து நம்ம மனதில் உள்வாங்கி நம்ம மனதில் கடவுள் முழுமையா நிரப்பணும். இதுதான் வந்து சங்கீதக்காரன் என்ன சொல்றான்னா, 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 63ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 77ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், 119ஆம் அதிகாரம் 15 மற்றும் 27 மற்றும் 148ஆம் வசனம், அப்புறம் 145ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். இதிலெல்லாம் வந்து சங்கீதக்காரன் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனதில் கடவுள் முழுமையாக குடியிருக்க வேண்டும். அப்போ பரிசுத்த வேதாகமத்தின் கடவுள் மற்ற மதங்களின் கடவுள்களை அங்கீகரிக்க மாட்டார் அல்லது அவர்களின் வழிபாட்டை தனது வழிபாட்டாக பெறவும் மாட்டார். இப்போ ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையை எப்படி வாழ்வது? நாம யோகா என்பது கிறிஸ்தவத்திற்கு நேர் எதிரான ஒரு மத தத்துவமாகும். எனவே யோகாவை அதன் உண்மையான வடிவில் எந்த ஒரு கிறிஸ்தவனும் நல்ல உணர்வுடன் பெற முடியாது, பெறக்கூடாது, பயிற்சி செய்யக்கூடாது. அப்படியே நாம பயிற்சி பண்ணினால் நாம வேதத்தின் உண்மைகளை நிராகரிப்பதாக ஆகும், இயேசு கிறிஸ்துவை நிராகரிப்பதாக ஆகும். அப்போ யோகா பயிற்சி பண்ணலாமா கூடாதா? கிறிஸ்தவர்கள் யோகா பயிற்சி பண்ணக்கூடாது.
இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ஆண்டவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.